பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்ப விருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் டாக்டர் சைதை ராஜா அன்புடன் பேசுகிறேன். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த உயர்திரு பொது உடை மூர்த்தி அவர்களுக்கு நன்றியினை சொல்லி இந்த எபிசோடை ஆரம்பிக்கிறோம். இந்த எபிசோடை உன்னிப்பாக பாருங்கள், எப்படி அனலைஸ் பண்ணுறேன்னு பாருங்கள். அதுபோல் உங்களுடைய ஜாதகத்தை உங்கள் ப உங்களுக்கோ உங்கள் பையனுக்கோ உங்கள் மகளுக்கோ உங்களுடைய ஜாதகத்தை பார்க்கணும், வேலை கிடைக்கணும், எப்போ வேலை கிடைக்கும், எப்போ திருமணமாகும், எப்போ வீடு கட்டலாம், இப்படி ஏதோ நிறைய கேள்விகள் இருக்கும். இந்த உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் யார் ஜாதகத்தை பார்க்கணுமோ அதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, பதிவிடுங்க. பேர், date of birth, time of birth, place of birth போட்டு கேள்வியை கேளுங்க. கண்டிப்பாக உங்கள் கமெண்ட் பாக்ஸில், அதாவது கமெண்ட் பாக்ஸில் வரக்கூடிய உங்களுடைய ஜாதகத்துக்கு நாங்கள் கண்டிப்பாக பதிலளிக்கிறோம், இலவசமாக பதிலளிக்கிறோம். அதை வந்து அடுத்த எபிசோடில் உங்களை அதை ஆராய்ச்சி பண்ணி உங்களுக்கு விரிவாக எபிசோடு வெளியிடுவோம், நீங்கள் பார்க்கலாம். வாங்க ராசி ராசிக்குள் செல்லலாம். வணக்கங்க. சென்ற மாதத்தில் ஒரு பெண்மணி ஆன்லைனில் ஜாதகம் பார்த்தாங்க. இவங்க பொறுத்தவரையிலையும் பிறந்த தேதி பதினாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது. இது ஒரு பெண் ஜாதகம். ஜாதகத்தை ஜென்ரேட் செய்து பார்க்கும் பொழுது கடகத்தில் சந்திரன் செவ்வாய், சிம்மத்தில் குரு சனி ராகு, சூரியன் கன்னியில், புதன் சுக்கிரன் துலாத்தில், கேது பகவான் கும்பத்தில் இருக்கிறார். பிறப்பு லக்னம் என்பது கன்னி லக்னமாக வந்தது. இந்த பெண்மணிக்கு இப்பொழுது வயது என்ன அப்படின்னா ஒரு இருபத்தி ஒன்று ஒரு இருபத்தி நாலு நாற்பத்தஞ்சு வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. நகரும் லக்னம் என்று சொல்லக்கூடிய வயதுக்கு ஏற்ற ஒரு லக்னம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இப்போது இந்த வயசுக்கு என்ன லக்னம் போயிட்டுருக்கு? அஞ்சாவது ராசி, அதாவது கன்னிக்கு அஞ்சாவது இடமான மகரம் ஏஎல்பி சென்று கொண்டிருக்கிறது.
நட்சத்திர அதிபதி பார்த்திங்கன்னா திருவோணம் ரெண்டாம் பாதம் போயிட்டுருக்கு. அந்த திருவோணம் ரெண்டாம் பாதம் இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் திருவோணம் ரெண்டு தான் போயிட்டுருக்கு. ஏஎல்பி லக்னாதிபதி பத்தாண்டு இயக்கக்கூடியவர் சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறார். இருக்கலாமா? இருக்கக்கூடாது. அதாவது தீராத பிரச்சனை, வம்பு வழக்கு, கடன் தொல்லையில் ஜாதகர் இருக்கிறார் என்பதை காட்டுகிறது. ஆனாலும் நட்சத்திர புள்ளி திருவோணம் ரெண்டு என்பது அதனுடைய அதிபதி சந்திர பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கிறார். இருக்கலாமா? இருக்கலாம், ஓரளவுக்கு நான் பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஓகே, ஏழில் இருக்கிறது சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். இப்போது தொழில் பற்றி கேட்குறாங்க. அவங்க வந்து வந்து ஒரு அழகு நிலையம், ஒப்பனை அழகு நிலையம் வச்சு நடத்திட்டுருக்காங்க லேடிஸு. அவங்கள பொறுத்தவரையிலையும் தொழில் எப்படி இப்போ போகும், ஃப்யூச்சர்லேயும் எப்படி இருக்கும், வருமானம் வருமா அப்படின்னு தான் அவங்களுடைய கேள்வியாக இருந்தது. பத்தாம் இடம் பார்க்கும்பொழுது சுக்கிர பகவான் நல்லா தான் இருக்கார். பத்தாம் இடம், பத்தாம் வீட்டு அதிபதி சுக்கிர பகவான் ஆட்சி நிலையில் இருக்கார், நல்லா இருக்கார். வருமானத்தை தரக்கூடிய சனி பகவான் எட்டில் இருந்து சில சங்கடங்கள் பிரச்சனைகள் தந்தாலும் வருமானத்தை தந்து கொண்டிருக்கிறார். தன்னுடைய வீ ரெண்டாம் வீட்டை பார்க்குறார் அவர். இவரை பொறுத்தவரையிலையும் வருமானமும் வருது. வாடிக்கையாளர்னு பார்த்தீங்கன்னா நாலாம் இடம், நாலாம் இடத்தை அதிபதி பார்க்கும்போது செவ்வாய் ஏழில் தான் இருக்கார். சுக்கிரனும் பத்தாம் இடத்துல இருந்து நாலாம் வீட்டையும் பார்க்குறார். இப்போது வருமானம் வருது, வாடிக்கையாளர்களுடைய வருகை இருக்குது. தொழில் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் நல்லா இருக்கார். நட்சத்திர அதிபதியும் நல்லா தான் போயிட்டுருக்கு. ஆனாலும் இந்த பத்து வருஷ வருடத்தை இயக்கக்கூடிய லக்னம் அதிபதி ச சனி பகவான் பகை வீடான சிம்மத்தில் எட்டாம் இடத்தில் அமர்ந்தது சரியில்லை. கொஞ்சம் தீராத பிரச்சனைகளை ஜாதகர் இது வருமானம் வருது, நல்லா செலவு பண்ணுறார், கடன் காட்சிகளை கொடுத்துட்ருக்கார். ஆனாலும் தீராத பிரச்சனையில் இருக்கார் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இது இன்னொரு சூ சூட்சமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, இந்த பத்தாம் வீட்டை இயக்கக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா செவ்வாய், ராகு, குரு இயக்குவாங்க. அப்போது இந்த செவ்வாய் ஏழில் இருக்கிறது சிறப்பு. ராகு வந்து சனி பகவானோட எட்டில் இருக்கார். ஏழ்பிக்கு எட்டில் இருக்கிறது சிறப்பு இல்லை. அப்போது இந்த நாலு வருஷம் நாலரை வருஷம் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். குரு பகவான் இருக்கிறதும் சரியில்லை. அப்போ அஞ்சாண்டு காலமும் சரியில்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
இருந்த போதிலும் வருமானம் வருது. எட்டாம் இடம் தீரா பிரச்சனையாக இருக்கிறது அப்படின்னு நம்ம சொன்னோம். இது எப்போ தான் சரியாகும் அப்படின்னாக்கா, ஏஎல்பி லக்னம் மாறும் பொழுது சரியாகும். அது வந்து எப்போ உங்களுக்கு லக்னம் எப்போ முடிய போகுதுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் மார்ச் மாதம் ஏழாம் தேதி தான் கும்ப லக்னம் வரும். அது வரைக்கும் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் என்ன பிரச்சனையான காலம் அந்த அளவுக்கு ஒரு வந்தாலும் செலவினங்கள் தீரா பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுன்னு சொல்கிறோம். அவங்க ரொம்ப சந்தோஷமாக கேட்டாங்க. சில பரிகாரங்களையும் நம்ம சொன்னோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.